இது பாருங்கள், ஹியூமானிட்டின்றது சும்மா வேர்ட்ஸில் சொன்னால் போகாது, இல்லை ஒரு புக்காக எழுதுனா போகாது, ஒரு ஆர்டிக்கலாக ப்ரெஸ்ஸில் இல்லை ப்ரெஸ் மீடியாலவோ எலக்ட்ரானிக் மீடியாலவோ ஒரு ஸ்பீச் கொடுத்தா போகாது. It is you have to practice it, see to believe. இது ஒரு tennis women's singles match. Match referee மேலே அதை பாருங்கள், ரைட் சைடில் ஹெயிர் ஹெயிர்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது மேலே உட்காந்து மைக் வேறு வச்சுன்னு இருக்கார். மேலே வந்து அவருக்கு ஒரு சன்னுக்கோ ரெயினுக்கோ, ரெயின் வந்து ஆட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், சன்னுக்கு ஒரு கவர் மாதிரி போட்டிருக்கு. அதில் ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு ரெஃபரி உட்காந்துருக்காரு. அது பக்கத்தில் கிரவுண்டு மேலே இந்த பால் பந்து எடுத்து கொடுக்கறதுக்கு பால் பாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து கேர்ள் உமன் டோர்னமெண்ட்ன்றதுனால கேர்ள் வச்சுருக்காங்க. You can see அந்த girl is standing in the middle of the court nearer to that match referee stand. இந்த பக்கம் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்ட் அவங்க பேக்கு நீங்கள் பார்க்குறங்க, அந்த பிளேயரோட பேக்கு. அந்த அம்மா பேர் வந்து ஜெய்னப் சோன்மெஜ், J E Y N A P S O N M A S M E Z, Zeynep. She is playing. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த பால் கேர்ள் இருக்காங்களே, பால் எடுத்து கொடுக்குற கேர்ளு, பந்து வந்து நெட்டில் மாட்டிக்கிட்டாலும் இந்த வெளியில் போனாலும் அந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமில் ஒரு ஆள், இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமில் ஒரு ஒரு பொண்ணு இருப்பாங்க. Their job is to pick the tennis ball which has gone out of the court or which has fallen in the net. அது பிக் பண்ணி மறுபடியும் பிளேயர்ஸ்க்கு கொடுக்கறது தான் அவங்க வேலை. நானும் ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிறச்ச ஸ்கூலில் நானும் I was also ball boy. இந்த டென்னிஸ் கோர்ட்டில் போய் பால் பாயை நான் இப்போ I am a super senior citizen எடுத்து கொடுப்போம். அந்த டேஸில் வந்து எடுத்து கொடுத்ததுக்கு ஒரு ரெண்டு ஹவர் வச்சுக்கோங்களேன், four o'clock to six ஓ கிளாக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை five o'clock to four thirty to six thirty, two hours எடுத்து கொடுத்துக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பைசா கொடுப்பாங்க. அதாவது வந்து one quarter of one rupee. That was the remuneration we used to get. Anyway, time ஆகிட்டே இருக்குது. இந்த பொண்ணு பாருங்கள், நின்றுட்டு இருக்கிற அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்டு நின்றுட்டு இருக்கிற பொண்ணு, அது ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்க போல். அதனால் ஒரு வேளை சன்ஸ்ட்ரோக்கா இல்லைன்னா வர்டிகோவா இல்லை ஒன்றும் சாப்பிடாம அந்த என்னது பாடியில் தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம இருக்கிறதுனால ஃபெயிண்ட் ஆகிடுவா, அப்படியே பின்னாடி ஊந்துடுவா ஃப்ளாட்டாக. இந்த பிளேயரில் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரீம் உங்கள் உங்களுக்கு அவங்க அந்த பிளேயர் பேக் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த அந்த லேடி உமன் பிளேயர் வந்து சொன்னா இல்லையா, ஜெய்னப் சோன்மெஜ். இந்த பிளேயர் வந்து உடனே ஓடி போய் அந்த ரெஃபரியும் கே ஸ்டாண்ட்லேருந்து கீழே இறங்கி வருவார். அந்த பொண்ணு வந்த உடனே இந்த பிளேயரும் போய் அந்த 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 கீழே வந்த அந்த பால் கிட்டு வந்து அப்படியே பிடிச்சின்னு போய் அசிஸ்ட் பண்ணி ஒரு ஃபஸ்ட் எய்டு கொடுக்குறா. இதுக்குள்ளே அந்த ரெஃபரியும் அந்த மற்ற அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் ஓடி வந்து அப்புறம் they will take care of that ball kid. அதுக்கப்புறம் மேட்ச் கண்டினியூ ஆகும். இதில் என்னன்னா, see the humanity in action. நமக்கு அங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் ரெஃபரியும் இறங்குறாரு, அந்த ஸ்டாண்ட்லேருந்து கீழே இறங்குறாரு. ஆனாலும் மனித நேயம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள் பாருங்கள் டிவி ப்ளே பண்ணுறோம். இதுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து பார்த்து அப்ரிஷியேட் பண்ணி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது? ஹியூமானிட்டி பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? பாருங்கள், see that girl is falling, you see she fell. ஐயோ ராமா ராமா, எப்படி உந்துட்டா பாரு. My God, இதுக்கோட்ட பிளேயர் பாரு, இந்த அந்த ரெஃபரியும் இறங்குறாரு கீழே. இந்த பிளேயரும் போய் ரெண்டு பேருமே ஃபிமேல்ன்றதுனால ரொம்ப கட்டி பிடிச்சி இதுக்குள்ளே இன்னொரு ஃபிமேல் ஓடி வருவாங்க. இன்னொரு ஃபிமேலு இவங்கெல்லாம் அந்த குழந்தை கூட்டின்னு போய் உட்காந்து வச்சு ஃபஸ்ட் எய்டு பண்ணி அது what is the necessary necessaries என்னவோ அதை பண்ணுவாங்க. This is humanity, right? ஐயோ ஐயோ, அந்த பொண்ணு விழுறா பாரு. My God, my God, my God. Okay okay, ரெஃபரியும் இறங்குறாரு, இந்த பிளேயரும் ஓடி போகிறாங்க.
என்னதான் பணம் இருந்தாலும், அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருந்தாலும், human human is a human human mind, மனிதநேயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஹியூமன் குவாலிட்டிஸ் அது வேணும் இல்லையா? அது நிறையா நீங்கள் இதில் பார்க்கலாம். அதே மனித நேயத்தோட லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். Please support. Thank you. God bless you all.